சாய் நார்மலாக எங்கிட்ட நூற்றி இருபது ரூபாய்க்கு கொடுக்குறோம். மட்டக்களப்பு மாவட்டத்தில் இருக்கிற சுயதொழில் முயற்சியாளர்கள்
இது அந்த கேப் வந்து அறுநூறுவாவா?
அரிசிமா, உளுந்துமா, குரக்கன்மா,
ஆ
சுத்தமாக தயாரிக்கப்பட்ட தேங்காய் எண்ணெய். ஓ, இது வந்து சுத்தமான தேன், அதாவது இந்த சுத்தமான தேன் என்று தான் நாங்கள் இதை உறுதிப்படுத்தி கொடுப்போம்.
ஓகே.
கோகோனட் ஆயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபா.
நாவல் விதை கோபி.
நாவல் விதை கோப்பி, அதாவது நாவல் பழத்துற விதையை எடுத்து பாரம்பரியமாக எங்களோட தமிழர்கள்
இந்த கப்பெல்லாம் என்ன ப்ரைஸ்
ஜோய், டீ ஒன்று குடிக்கணும் போல இருக்கு. எங்க போலாம்?
இந்த டைம் இல்லையாடா? பத்தொன்பத்தாறு. இப்ப எங்கடா கடை திறந்திருக்கும்?
அதுதானே. சரி, நம்ம ஒரு கல்லடி பாலத்துக்கிட்ட போவோம்பா.
கல்லடி பாலமா? கல்லடி பாலத்துக்கிட்ட அந்த காவச்சாய் கடைன்னு சொல்லியிருக்கு, அந்த கடையாடா? அந்த கடை தானடா? வா சூப்பர்டா, நானும் ட்ரை பண்ணி பார்க்கணும்னு நினைக்கிறேன். வா போய் ட்ரை பண்ணி பார்ப்போம்.
அண்ணா, எப்போ எத்தனை மணிலேருந்து அண்ணா கடை ஓப்பன் பண்ணுற நீங்க?
நாங்கள் ஈவினிங் சிக்ஸ் ஓ கிளாக் ஆரம்பிப்போம்.
ஆ,
எப்படியும் பன்னெண்டு ஒரு மணிக்கு பிறகு தான் பூட்டுவோம்.
காவா சாய் வந்து என்ன மாதிரி ப்ரைஸ் போகுது உங்கள்ட்ட?
காவாச்சாய் நார்மலாக எங்கிட்ட நூற்றி இருபது ரூபாய்க்கு கொடுக்குறோம். அதுவும் மண்முட்டியில் தான் கொடுக்குறோம். ஏன்னா
மற்ற கடைகளுக்கும் உங்களுக்கும் என்ன வித்தியாசம் காவா சாயில்?
காவாச்சாயில் எங்களோட ரியல் காவாச்சாய்ன்னு தான் நாங்கள் சொல்லுவோம். ஏனெண்டா எசன்ஸ் எதுவுமே நாங்கள் கலக்கிறதில்ல. அந்த எசன்ஸை கலக்கிறதால உண்மையிலேயே அந்த காவாச்சாயை குடிக்கிறவங்களுக்கு அல்சர் மிக விரைவில் வந்து சேர்றதுக்குரிய வாய்ப்பு இருக்குது. அதனால் நாங்கள் எசன்ஸ் எதுவுமே மிக்ஸ் பண்ணாத ரியலான ஹவாச்சாயை போட்டு தான் நாங்கள் டீயை கொடுக்குறோம் கஸ்டமர்ஸுக்கு.
இது அந்த கேப் வந்து அறுநூறுவாவா?
இந்த கேப் இந்த கேப் வந்து பாசிக்குடாவில் அறுநூறுவா.
ஆ ஓகே.
ஆனால் இங்கே எங்கட கடையில் நானூற்றி ஐம்பது ரூபாய்க்கு தான் விற்கும்.
இந்த கேப் வந்து இப்போ நீங்க யார்கிட்ட இருந்து எடுத்தீங்க?
இது வந்து உண்மையிலேயே விசேட தேவையுடைய ஒரு நபர் தான் எங்களுக்கு இந்த கெப்பை செஞ்சு தராங்க.
ஆ
அவங்களோட அந்த கெப்பை நாங்கள் எடுத்து விற்கிறதால அவங்களோட வீட்டுலையும் நாளாந்தம் எங்களோட இந்த கடையால் அடுப்பு எரியுது.
ஓ
அவங்க ஒருவேளை உணவாவது எங்களோட இந்த கடையால் உட்கொள்றாங்கன்றதை நினைச்சா எனக்கு சந்தோஷமா இருக்கு.
ஓ நான் இப்போ என்ன கேட்குறேன்டா உங்கள்கிட்ட, இப்போ இந்த கைத்தொழில் செய்கிறவங்க இருக்கிறாங்க, அவங்களோட ப்ராடக்ட்ஸை வந்து உங்கள்கிட்ட தந்தா நீங்க வந்து சேல் பண்ணி கொடுக்குறீங்க.
ஓ ஓ நிச்சயமா. இந்த அருகே இப்போ இந்த இந்த கைப்பணி பொருட்கள் எல்லாமே வந்து வெளிநாட்டவர்களை, வெளிநாட்டு சுற்றுலா ப பயணிகளை கவர்ற ஒரு விஷயமா இருக்கு.
யா ஆ ஆ ஹா ஹா
இப்படியான விஷயத்த ஒரு விசேட தேவையுடைய ஒரு நபர் தான் சிறு கைத்தொழில் முயற்சியா செஞ்சு அவர் எங்கிட்ட கொண்டு வந்து தந்திருக்கார்.
ஆ ஹா ஹா
அதை நாங்கள் விற்று போட்டு எங்களுக்கு ஒரு சின்ன லாபத்தை வச்சு தான். இப்போ வளமையா இது வந்து வெளியில ரெண்டாயிரம் ரூபா விற்குதுன்னு சொன்னா எங்களோட கடையில ஆயிரத்தி அஞ்சூறு ரூபா தான்.
ஆ
ஏன்னா நாங்கள் எங்களுக்கு லாபம் வைக்கிறோம்ல, சின்ன ஒரு ப்ராஃபிட் நாங்கள் வைக்கிறோம்.
ஆஹா உங்களுக்கு வந்து சின்ன ஒரு ப்ராஃபிட்
அது ஏன்னு சொன்னா மூன்று பேர் எங்களோட கடையில ஒர்க் பண்றாங்க.
வேலை செய்கிறாங்க.
அப்போ அவங்களுக்கு சம்பளம் கொடுக்கறதுக்காக தான் அந்த சின்ன ப்ராஃபிட்டை நாங்கள் வைக்கிறோமே தவிர மற்றும்படி பெருசாக நாங்கள் எதுவுமே வைக்கிறோம்.
சரி,
ஏன்னா எங்களோட சிறுதொழில் முயற்சியாளர்களை மட்டக்களப்பில் ஊக்குவிக்கணும், அவங்களுக்கு எங்களூடாக வருவாய் கிடைக்கப்பெற்று அவங்களோட குடும்பமும் நல்லா வாழணும்.
ஊக்குவிக்கும்.
அதே நேரம் நாட்டின் பொருளாதார வளர்ச்சிக்கு சிறுதொழில் முயற்சியாளர்களோட பங்கு வகிவாகம் மிகப்பெரியதாக இருக்கிறதால அதை ஊக்குவிக்கணுன்றதான் எங்களோட பெரிய ஒரு முயற்சியாக இருந்து கொண்டிருக்கு.
ஆ நோக்கம். ரைட்.
அரிசிமா, உளுந்துமா, குரக்கன்மா இப்படியான விஷயங்கள் வந்து நாங்கள் விற்பனை செய்கிறோம்.
ஆ வெயிட் பண்ணி சரிங்க.
இது வந்து உண்மையிலேயே சிறுவர்களை பராமரித்து சிறுவர்களை கல்வி நிலையில உயர்த்துறதுக்காக உதவுங்கரங்கள் என்ற ஒரு அமைப்பு வந்து மயிலம்பாவளியில இயங்கி கொண்டிருக்கு.
ஆஹா
அவங்க இப்படியான பொருட்களை விற்பனை செய்து இதுல வர லாபத்தால தான் சுமார் நூறு நூற்றி எண்பது மாணவர்களை அவங்களோட அந்த சென்டருக்கு எடுத்து கல்வி முயற்சிகளை ஊக்குவிக்கிறதுக்காக படிப்பிச்சு கொண்டிருக்காங்க.
ஆஹா
அப்படியான விஷயங்களுக்காகத்தான் அவங்க இந்த மா ஐட்டங்களை உற்பத்தி செய்கிறாங்க. அப்போ அதையும் நாங்கள் எடுத்து அவங்களுக்கு ஒரு வருவாய் ஏற்படுத்தி கொடுக்கணுன்றதுக்காக இப்படியான மா ஐட்டங்களையும் நாங்கள் விற்கிறோம் இந்த கடையில். அதே நேரம் இந்த சுத்தமாக தயாரிக்கப்பட்ட தேங்காய் எண்ணெய் இது இதுவும் மட்டக்களப்பிலேயே உற்பத்தி செய்யப்படுது. நீங்கள் அந்த போத்தில் பார்த்தீங்கன்னா யோசிப்பீங்க கம்பெனி ஐட்டம் மாதிரி இருக்குன்னு சொல்லி.
ஓ கம்பெனி ஐட்டம்னு நினைச்சேன் நான்.
ஆனால் நிச்சயமாக இது மட்டக்களப்பு கல்லடி வேலூர் பகுதியில் தயாரிக்கப்படுற ஒரு தூய தேங்காய் எண்ணெய் தான் இது.
தேங்காய் எண்ணெய்.
விலையும் குறைவு, மற்ற கம்பெனி ஐட்டங்களை விட விலையும் பாரிய குறைவு.
அண்ணன் இப்போ என்னண்டா இதுல ரெண்டு தேன் போட்டில் தானே இது?
ஓ இது வந்து சுத்தமான தேன்.
ஓகே,
அதாவது இந்த தேன் சுத்தமானதா சுத்தம் இல்லாத, அதாவது தூய தேன் ஆண்டு நாங்கள் கண்டுபிடிக்கிறோம்னா நிச்சயமா இந்த மூடியை நாங்கள் மூடாம தான் வச்சிருப்போம், லூஸாக தன்றிக்கும். ஏன்னு சொன்னால் சுத்தமான தேன்ட மூடியை நாங்கள் இறுக்கமாக மூடி வச்சிருந்தோம்னு சொன்னால் நாளைக்கு காலையில் நாங்கள் வந்து கடை துறக்கக்குள்ள இந்த போத்தல் வெடிச்சு சிதறி இருக்கும்.
லூசு தானே. ஆ சரி இருக்கு.
இந்த சுத்தமான தேனண்டா கொஞ்சம் இந்த மூடி லூஸாக இருந்தால் மட்டும்தான் இந்த போத்தல் உடையாமல் இருக்கும்.
என்னண்டா அண்ணன், இந்த சில சில இடங்கள்ல சீனி பாகு போடுற அந்த இது எல்லாம் இருக்கு தானே.
ஓ அது அந்த அப்படியானதுகளை நாங்கள் மூடியை மூடி வச்சாலும் இறுக்கி வச்சாலும் அது அப்படியே தான் இருக்கும்.
ஆ இது எப்படி நாங்க சுத்தமான சொல்லிட்டு டெஸ்ட் பண்ணி பார்க்கறது?
ஓ இதில் ஓ ஓ பிரதானமான ஒரு வழி இதுதான்.
வழிமுறையில எதுவும் இருக்கா இது?
இந்த மூடி வந்து நீங்கள் டைட் பண்ணி வச்சு அந்த
ஆ அந்த நியூஸ் பேப்பர் மேல ஊத்தி அந்த
ஓ இது செஞ்சு ஒரு நியூஸ் பேப்பர் எடுத்து நியூஸ் பேப்பருக்கு மேலே தேனை ஊற்றுனீங்கன்னு சொன்னால் ஊறி கீழே வராது தேன்.
கொஞ்சம் ஆ ஆ
நார்மல் காய்ச்சின தேனுன்னு சொல்லி சொன்னால் ஊறி கீழால வரும்.
ஊறிடும். ஆ
அப்போ அப்படியான சில விஷயங்களை வச்சு தான் நாங்கள் கண்டுபிடிக்கிறோம் சுத்தமாக.
அப்ப இதை வந்து நாங்கள் நூறு வீதம் நம்பி இந்த தேனை உங்கள்கிட்ட
நூறு வீதம் நம்பலாம். இது வாகரையிலிருந்து நாங்கள் எடுக்கிற தேன்.
இது எவ்வளவு போகுது ஒரு பாட்டில்?
இது வந்து ஆயிரத்தி நானூறுரூவா அரை பொட்டில், நானூறுரூவா.
ஆயிரத்தி நானூறு அரை பாட்டில்.
இப்போ இது அரை பொட்டில், அரை பொட்டில்.
இது அரை பாட்டில் இல்லையே? ஆ அரை பாட்டில். ஓகே ஓகே ஓகே.
சில இடங்கள்ல ஆயிரம் ரூபாய்க்கெல்லாம் விற்காங்க.
ஆஹா
அது எந்த அளவு சுத்தமான தேன் சொல்லி தெரியலை.
தெரியாது.
தேன் சுத்தமான தேனாண்டு கேட்டிருந்தீங்க. உண் உண்மையாகவே சுத்தமான தேன் தான் நாங்கள் இதை உறுதிப்படுத்தி கொடுக்கோம்.
ஓ ஆமாம்.
ஏன்னு சொன்னால் இந்த தேன்ல இருந்து நீங்கள் ஒரு துளி எடுத்து உங்களோட நாக்கில் சுவைச்சிங்கன்னு சொன்னால் அந்த சுவை வந்து கிட்டத்தட்ட பத்து நிமிடங்களுக்கு அந்த தேன் சுவை வந்து அப்படியே எங்களோட நாக்கில் இருந்து கொண்டே இருக்கும். சுவாசமும் வந்து அந்த தேன் சுவையோட தேன் மணத்தோட தான் அந்த சுவாசம் இருந்து கொண்டிருக்கும். பிரதானமாக நாங்கள் தேனை கண்டுபிடிக்கிற தூய தேனா என்று சொல்லி கண்டுபிடிக்கிறதுக்கு பிரதானமான ஒரு வழிமுறை இதுவாகவும் இருக்கின்றது.
இது ஆகும் இருக்கு. ரைட், ஓகே. இது அது வந்து என்ன
அதே மாதிரி இது வந்து சுத்தமான நெய். இதுவும் வாகர பகுதியில் தான் தயாரிக்கப்படுற நெய்.
ஆ, சுத்தமான நெய்,
வாகரையில் இருக்கிற பெண் தலைமை தாங்கும் குடும்பங்கள்ட்ட இருந்து நாங்கள் கலெக்ட் பண்ணி அதை சின்ன ஒரு லாபம், நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி எங்களோட கடையில் ஒர்க் பண்ணுறாங்களுக்கு சம்பளம் கொடுக்கறதுக்காக சின்ன ஒரு லாபத்தை வச்சு நாங்கள் விற்பனை செஞ்சு கொண்டிருக்கோம். இதுக்கும் சுத்தமான நெய், எந்த விதமான கலப்படமும் இல்லாத ஒரு நெய்.
சுத்தமான நெய்,
அதே நேரம் இது வந்து முருங்கைக்கீரை மா, அதாவது முருங்கைக்கீரை மா.
முருங்கைக்கீரை. இதில் பெனிஃபிட்ஸ் என்ன?
இது வந்து உண்மையிலேயே தெளிவாக இருக்கிறார்கள், ஒரு குண்டா இருக்கிறார்கள்,
ஆ, வெயிட் லூஸ்.
மெலியறதுக்காக இப்போ நாங்கள் தூய தமிழில் சொல்லுவோம்டா, எங்களை வகுறு பெருத்து குண்டா அப்படி இருக்கிறவங்க மெலியறதுக்காக பிரதானமாக இந்த முருங்கை கீரை மாவை எடுத்து நாங்கள் காலையில் கோப்பி போட்டு குடிக்கிற மாதிரி இந்த முருங்கைக்கீரை மாவால் கோப்பி போட்டு குடித்தோம்னு சொன்னால் அப்படியான ப பருமன் கூடியவர்கள்.
ஆ ஆ ஆ ஆ இது எத்தனை வயசுக்கு உள்ள அது அப்படி இருக்கா?
இல்லை, வயசு வித்தியாசம் வந்து அப்படி இல்லை.
அப்படி இல்லை, அப்படி ஒன்றும் இல்லை.
இதை நாங்கள் லிமிட்டோடையும், அதாவது அளவுக்கு மீறி பாவிக்கிறத விடுத்து லிமிட்டோட எங்களோட தேவைக்கேற்ற மாதிரி நாங்கள் பயன்படுத்தணும்னு சொன்னால் அப்படியான உடல் பருமன் உள்ளாக்கள் மெலிகிறதுக்கு வாய்ப்பாகவும் அமையும். அதே நேரம் டயபெட்டிக்ஸ் அப்படி தொற்றா நோய்கள் இருக்கிற ஆக்களுக்கும் அந்த தொற்றா நோயை கண்ட்ரோலுக்குள்ளே வச்சு கொள்றதுக்கும் இந்த முருங்கைக்கீரமா பிரயோசனமாக இருக்கும். இது வந்து உண்மையிலேயே நாங்கள் வெளிநாட்டுக்கு தான் அனுப்பி கொண்டிருக்கோம்.
ஆமாம்.
அதே நேரம் இந்த வெளிநாட்டு மக்கள் அந்த நன்மையை பெறுறாங்கன்றத கருத்தில் கொண்டு எங்கட மக்களும் இந்த நன்மையை பெறணுன்றதுக்காகத்தான் நாங்கள் இந்த முருங்கைக்கீரை மாவை எங்களோட கடையில் விற்கிறோம்.
ஆ, ஓகே. இது பேக்கெட் எவ்வளோ உண்டு?
இது வந்து எழுநூற்றி முப்பது ரூபா ஒரு பேக்கெட்,
எழுநூற்றி முப்பது ரூபா. எத்தனை கிராம் அது? நூறு கிராம். நூறு கிராம். ஓகே.
நூறு கிராம்.
இது நெய் பாட்டில் எவ்வளோ? அரை பாட்டில்
நெய் பாட்டில் வந்து ஆயிரத்தி நானூறுரூவா.
ஆயிரத்தி நானூறுரூவா.
ஓ, கோகோனட் ஆயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபா, நூற்றி ஐம்பது ரூபா.
இது கோகோனட் ஆயில் ஆயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபா.
அதே மாதிரி
இந்த கம்பெனியில் வர கோகோனட் ஆயிலுக்கும் இதுக்கும் ப்ரைஸ் டிஃப்ரெண்ட் இருக்கு.
நிறைய ப்ரைஸ் வித்தியாசம், நிறைய ப்ரைஸ் வித்தியாசம்.
ஆஹா.
இது வந்து நாவற்கொட்டை
ஓகே. நாவல் விதை கோபி
நாவல் விதை கோப்பி, அதாவது நாவல் பழத்துற விதையை எடுத்து கோப்பியா நாங்கள் செய்து செஞ்சிருக்கோம்.
செய்திருக்கு.
இதுவும் பர்டிகுலர் இங்கேயே தான் உற்பத்தி செய்யப்படுறது.
இது எத்தனை கிராம்
இது வந்து ஐம்பது கிராம். இது ப்ரைஸ் வந்து அஞ்சூற்றி ஐம்பது.
ப்ரைஸ்?
ப்ரைஸ் வந்து இது வந்து ஐம்பது கிராம்.
ஆ
ப்ரைஸ் வந்து அஞ்சூற்றி ஐம்பது ரூபா. அதில் சின்ன பேக்கெட்டும் இருக்கு எங்கள்கிட்ட, நூற்றி ஐம்பது ரூபாட பேக்கெட் எல்லாமே இருக்கு.
ஆ, சின்ன பேக்கெட்ஸும் இருக்கு.
ஓ, இதில் நன்மையும் வந்து என்னென்னு சொன்னால் டயபெட்டிக்ஸ் அப்படியான வருத்தங்கள் இருக்கிறவங்க, இதை வந்து நாளாந்தம் அவங்களோட டீக்கு பதிலாக இதை போட்டு குடிப்பாங்களா இருந்தால் அவங்களோட இந்த டயபெட்டிக்ஸ் அளவையும் கண்ட்ரோலுக்குள்ளே கொண்டு வரலாம்.
ஓகே. கொண்டு கொண்டு வரலாமே.
அதுக்காக இந்த வைத்தியம் சார்ந்த சில பொருட்களையும் நாங்கள் எங்களோட கடையில் விற்பனை செய்கிறோம்.
ஓகே, thank you. வேறு என்ன இருக்கு? அவ்வளோதானா?
அதே நேரம் உணவு பண்டங்கள் இருக்கு. எங்களோட ஊர் எங்களோட தமிழர்கள் கலாச்சாரத்துக்கு பாரம்பரியமாக இருக்கிற லட்டு, பருத்தித்துறை வடை,
லட்டு பருத்தி தூரம் எந்த இருக்கு? வா, சூப்பர்.
பருத்தித்துறை வடை, அப்படியான பாரம்பரிய உணவுப் பொருட்கள். அதே நேரம் தேங்காய் ரொட்டி, அதோட அதோட சம்பல்,
தேங்காய் ரொட்டி. ஆ, அதெல்லாம் போட்டுருக்கீங்க.
அதே நேரம் சிறுகை தொழில் முயற்சியாளர்களால் செய்யப்படுற கேக் வகை வகைகள்.
ஆஹா ஆ
அதாவது இன்றைக்கு பத்து கேக் நாங்கள் செஞ்சோம்னு சொன்னால் அந்த பத்து கேக்கும் இன்றைக்கே வீழ்பட்டுரும்.
ஆ அது சரி.
ஏன்னா நாங்கள் மேலதிகமாக போட்டு வைக்கலன்னா பழசாயிருமன்றதுக்காக நாலாந்தம் பத்து பன்னெண்டு அப்படி ஒரு குறிப்பிட்ட லிமிட்டுக்குள்ளே தான் நாங்கள் இந்த கேக்கெல்லாம் செய்கிறோம்.
ஆஹா,
ஏனெண்டா மக்களுக்கு தரமான சேவையை வழங்கணுன்றதுக்காக தான் அந்த வகையில் நாங்கள் செஞ்சு கொண்டிருக்கோம்.
சரிங்க.
வகைகள் தான் எங்கிட்ட இருக்குது.
இருக்கு. இந்த சிரட்டை மாதிரி இருக்கிற அந்த கப்பெல்லாம் என்ன ப்ரைஸ்? ஓ, இதெல்லாம் என்ன ப்ரைஸ்?
இந்த கப் வந்து நார்மலாக வெளியிடங்களில் நான் அஞ்சூற்றி ஐம்பது ரூபா அறநூறுரூவா அப்படி போகுது.
ஆ,
எங்கிட்ட இது நானூற்றி ஐம்பது ரூபாய்க்கு தான் நாங்கள் கொடுக்குறோம்.
நானூற்றம்பது ரூபாய்க்கு இருக்குண்ணே.
இதுவும் வந்து ஒரு விசேட தேவையுடைய ஒரு ஒரு நபர் அவர் வாழ்வாதாரத்தை மேம்படுத்துறதுக்காக அவர் செய்கிற ஒரு கைப்பணி பொருள் மாதிரியே பாவனைக்கு உட்படுத்தக்கூடிய ஒரு பொருள் தான் இது.
ஆஹா ஆஹா ஆ
அவர் குடும்பத்தில் வாழ்வாதாரத்தை மேம்படுத்துறதுக்காகத்தான் நாங்கள் இந்த இதையும் செய்கிறோம்.
வேலையை செய்கிறோம். சரி சரி, thank you.